Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சண்டே எதுவுமே எனக்கு எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். எனக்கு இன்னுமே கொஞ்சம் வந்து த்ரோட் பெயின் வந்து இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதனால தான் வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி சண்டே எதுவுமா காலையில் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சிருந்தோம். மணி டியூட்டிலேருந்து வருவார். இன்றைக்கி ஈவினிங்க்கு மேலே எங்கள் நாத்தனாங்கள் எல்லாமே வர்றாங்க. ஸோ வந்து இந்த டே வந்து கொஞ்சம் ஜாலியாகவே போக போகுது அப்படின்னே சொல்லுவேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் இந்த டே எனக்கு எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி. இருக்க மாட்டேங்கிறாங்க.
Traffic jam ஆயிடுச்சு. Traffic jam.
Sunday அப்படின்னாவே மேக்ஸிமம் எங்கள் வீட்டில் வந்து நான்வெஜ்ஜாக தாங்க இருக்கும். ஸோ வந்து இன்றைக்கி வந்து மட்டன் குழம்பு வச்சு அது கூட வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தாங்க வந்து சமைச்சிக்கிட்டு இருக்கேன். ஆல்ரெடி வந்து இன்றைக்கி சமையல் ஸ்டார்ட் பண்ணையிலே டைம் வந்து ஒரு எயிட் ஓ கிளாக் ஆயிடுச்சுங்க. ஏன்னா கொஞ்சம் வெங்காயம்லாம் ரொம்ப குட்டி குட்டியாக இருந்துச்சு. அதெல்லாம் அரிஞ்சு ரெடி பண்ணுறதுக்குள்ளே வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டே வந்து இட்லியெல்லாம் மட்டும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு பிள்ளைங்களும் எல்லாத்தையும் சாப்பிட வச்சுட்டு நானும் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கிச்சனை ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி முடிச்சாச்சுங்க. அம்மாங்க வீட்டில் மாவு இல்லை அப்படின்றனால ஒயிட் ரைஸ் தான் வந்து செஞ்சுருந்தாங்க. ஸோ வந்து அம்மா வச்சுருந்த குழம்புலையும் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நானும் போய் மேலே மகிழினி கிட்ஸால் என்னோடய வேலை கொஞ்சம் இருந்துச்சுங்க. அந்த ஒர்க்கையும் முடிச்சுட்டு மணி வந்ததுக்கப்புறம் வந்து ஆஃப்டர்நூன் லஞ்ச் டேரெக்டாக வந்து சாப்பிட வந்துட்டோம். அது உன் மகன் சிரிக்கிறது பாரு, குலுங்கி குலுங்கி சிரிப்பான், என்னமோ ரொம்ப தெரிஞ்சவனாட்ட. ஈவினிங்க்கு மேலே வந்து நாத்தனாங்கெல்லாம் வீட்டுக்கு வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. தம்பிக்கு வந்து சுதனுக்கு வந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது அப்படின்றதுக்காண்டி மதுரையில் போய் எல்லாம் எக்ஸாம் எழுதிட்டு நேராக வந்து இப்படி ஊருக்கு வந்தாங்க. மேலே மகிழினி கிட்ஸ் வேருக்காக ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. மகிழினிக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டு அதை தான் வந்து நின்று பார்த்துட்டு பேசிகிட்டு இருந்தான். என்னடா இவ்வளோ ஹைட் ஆகிட்டேன், நான் என்ன உன்னோட கைக்கு கீழே இருக்கனேடா அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருந்தேன் அவனை.
ஒன் ஏட்டு தான் எனக்கு முடி இருக்கு. போட்டுக்கோ.
கீழே போய் உங்கள் அத்தைகிட்ட போட்டு காட்டு போ.
போ அத்தைகிட்ட போய் போட்டு காட்டு. ஏ பாண்டியத்தை பாண்டியத்தைன்னு சொல்லிச்சுல, வந்துருச்சுடா பாண்டியத்தை.
இன்னும் வரல அவங்க, இன்னும் வரல.
ஆ அப்புறம் நீ இதில் அந்த
அவங்க இன்னும் வரல. கண்ணப்பா வரல.
இருக்காமா அவங்க வீட்டில்? ஐயோ இந்தா வரேன் வரேன், இந்த அவளுக்கு பாலை ஊற்றி கொடுத்துட்டு வரேன்.
நைட் டின்னருக்கு வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்து சிக்கன் கிரேவியும் அது கூட வந்து ஒயிட் ரைஸ், காலையில் வச்சுருந்தா மட்டன் குழம்பு இருந்துச்சுங்க. எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு டிவி பார்த்துட்டு இருந்தோம். கீழே வச்சுருந்தேன். இல்லை படம் போடுறா. டீச்சர் அக்காங்களும் வந்து இன்றைக்கி வெள்ளனாவே வந்து கிளம்பிட்டாங்க. மறுநாள் வந்து மண்டே வந்து டீச்சர் அக்காவுக்கும் ஸ்கூல் இருக்குது, மோனிகாவுக்கும் ஸ்கூல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கிளம்பிட்டாங்க. நாங்கள் மட்டும் வந்து பிள்ளைங்க எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு கொஞ்சம் நேரம் வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. ராஜாத்தியும் வந்து நாளைக்கு ஏதோ மீட்டிங் இருக்குது அப்படின்றதுக்காண்டி ராஜாத்தியும் வந்து மணி கொண்டு போய் வந்து ட்ராப் பண்ணிட்டு வந்துட்டா. அப்படியே
வெயிட் பண்ற. தூக்கி போட்டுவேன், இழுத்துருவேன்.
கயல் விழியாத
போ. தூக்கி போட்டேன்னா உங்க அம்மா சொல்லுது.
லப்பரை தூக்கி போடுறாடி. உங்க அம்மா தான், உங்க அம்மா தான்.
உங்க அம்மா இது போட்டேன்னா உங்க அம்மா அடிக்கும். எனக்கெல்லாம் தெரியாது.
நைட்டு
கண்ணாடி வேணும்.
எடுத்துறேன். நைட்டு கட்டில் கீழே அண்ணன் போயிட்டானா, அண்ணனை காணா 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 தேடிக்கிட்டே இருந்தோம்.
நான் எந்திரிச்சு வந்தவ எங்கடா ரித்வினை காணமேன்னு சொல்லி கேட்குறேன். எந்திரிச்சு உங்கள் அப்பன் அங்கங்கேயும் பதற. அப்படி பார்த்தா கட்டில் கடையில் உருண்டு ஓடிட்டான்.
கட்டில் கடியில போய் வேர்த்து விறு விறுத்து
அது இது உருண்டு உதச்சு தள்ளிருச்சு கட்டில் கடியில.
நான் உதவசதும் இல்லை, இவனா போயிட்டேன்.
ஏய் நீ நல்லா ஜாலியாக படுத்திருந்த ஒரு ஆளா அந்த மெத்தையில.
யார் சாமி தள்ளி விட்டா?
பாவமுடா பையன்,
அவனா அந்த மகியம்மா தள்ளி விட்டு.
மகியமால வெளியே படுத்திருந்தான்.
பையன் மேல பாவம், அவன் தள்ளு மாட உன்னைய.
ஏன் பாப்பா தள்ளி விட்ட?
இது உள்ள படுத்துருந்துச்சு.
பூஸ்ட் வேணுமா ஹார்லிக்ஸ் வேணுமா உனக்கு?
ஆறு லட்சம். பாசாமி பாசாமி கோவத்துக்கு போகாத, வா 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 தங்கம் வா.
என்னாச்சு? ஒண்ணுமே ஒண்ணு ஒண்ணுமே பண்ணலையே, ஒண்ணுமே பண்ணலையே நான்.
நீ இப்ப அடிச்சில? அடிச்சுச்சா? எப்படி அடிச்ச?
அம்மா மோனிகாங்க.
மோனிகாக்கு ஸ்கூலு ஊருக்கு போயிட்டாங்க. உனக்கு தான் ஸ்கூல், எழுந்திரிச்சு கிளம்பு. மணியுமே வந்து கிளம்புனதுக்கப்புறம் நானும் வந்து பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இட்லிலாம் போட்டு கொடுத்துட்டு சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பேலன்ஸ் இந்த ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். பாண்டியக்கா பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஸ்பெக்ஸ் கொஞ்சம் வந்து ஐ செக்கப் பண்ணுறதுக்குலாம் போகணும் அப்படின்றனால பிள்ளைங்க ரெண்டு பேர்த்தையுமே கூப்பிட்டுட்டு அவங்களும் வந்து திண்டுக்கல் கிளம்பிட்டாங்க.
நீதான் தேவதை சாமி.
சரி வா, நம்ம குளிச்சுட்டு வா, போயிட்டு வரலாம். நம்மளும் அவங்களும் அதுங்களும் வந்துருவாங்க.
நான் திண்டுக்கல் போயிட்டு வரேன்.
பாப்பா, தம்பி, அம்மா, அப்பா நாங்கள் எல்லாமே வந்து பேங்க் வரைக்கும் ஒரு வேலையாக வந்து கிளம்பிட்டோங்க. கொஞ்சம் வந்து திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு எனக்கு பேங்க்கில் வேலை இருந்துச்சு. அதனால் இந்த பிள்ளைங்களும் சேர்ந்து நானும் வரேன் அப்படின்னு சொன்னனால வந்து இவங்களே கூட்டிகிட்டு வந்துட்டுருக்கேன். அம்மா அங்கே போய் கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் நான் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை மட்டும் பேங்க்கில் இறக்கி விட்டுட்டு அவங்க அப்படியே வந்து திங்ஸ் வாங்குற கிளம்பிட்டாங்க.
தாத்தா வண்டி எல்லாம் சாப்பிட்டு வந்து ஓடி.
சாப்பிட்டு வந்து ஓட்டலான்றான். சாப்பிட்டு வந்து ஓட்டுறானாம்.
டெம்போல.
ஏங்கா ஈவினிங்க்கு மேலே மகிழினி கிட்ஸ் வரலாம். அந்த பொண்ணு வந்து இன்றைக்கி லீவுங்க. ஸோ வந்து நான் தான் வந்து கொஞ்சம் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி ஒரு பல்க் ஆர்டருங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு பதிமூணு பீஸ் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க கிட்ஸுக்கான ட்ரெஸ்ஸஸ்லாம். அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். நாளை காலையில் இவங்களுக்கு வந்து பேக் பண்ணையில் வித் வாட்டர் பாட்டிலோட பேக் பண்ணணும். சேம் இன்னொரு கஸ்டமர் அதே மாதிரி வாட்டர் பாட்டில் கூட சேர்த்து வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. ஒரு கஸ்டமர் இண்டிவிஜுவலாக வாட்டர் பாட்டில் வேணும் அப்படின்னு சொல்லியும் போட்டிருந்தாங்க. அதுக்கெல்லாம் வந்து நான் தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே வந்துட்டேன். ஒரு செவன் ஓ கிளாக்லாம் வந்து அவங்களும் வந்துட்டாங்க. ஆனாலும் அவங்க வந்தோடனே கீழே என்னாலையும் வர முடியல. மேலே வந்து என்கொயரி கொஞ்சம் ஆர்டர்லாம் வந்துட்டு இருந்துச்சு. அதை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அத்தை வந்து அவங்க எல்லாத்துக்குமே வந்து தோசை வந்து ஊற்றிட்டு இருந்தாங்க. சரி நானும் வந்ததுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வெங்காயம்லாம் த கட் பண்ணி கொடுத்தனால தாளிச்ச சாப்பாடு வந்து ரெடி பண்ணி கொடுத்தாங்க.
வேணுமா?
நாங்கள் இப்போ சண்டை கட்ட வந்திருக்கோம்.
எதுக்கு?
நீ பீஸா வாங்கிட்டு வரல?
நாங்க எதுக்கு பீஸா வாங்கிட்டு? அவன் கண்ணாடி தான் கேட்டா, கண்ணாடி தான் வாங்கிட்டு வந்தேன்.
நீ பீஸாலாம் வாங்கியிருக்கணும் எங்களுக்கு.
நீ பண்ண பட்டியில பீஸா எப்படி திம்பாங்க? ஏடி, பழைய சோறு கூட திங்க மாட்டவா? நாங்களாம் உன் வயசுல இருக்கும்போது எங்களுக்கு பீஸானா என்னன்னு தெரியாது.
அது எப்படி காண்றாரு?
அங்க பாரு.
நேற்று சோறே தின்ன மாட்டோம் நாங்கள் இப்போ.
சோறு அப்ப அப்படியே பட்னியா கிட, சோறே பட்டினியா கிட, போ.
ஏய்,
நாளைக்கு அவங்க அப்பா வந்தோடனே உன்னை கொண்டு போய் நான் ஈரோட்ல விட்டுட்டு வரேன்.
ஆ எப்ப?
ரெடியாரு. இப்ப சொன்னா அவங்க அப்பா வந்தானே என்னை கொண்டு போய் அவங்க கார்லயே ஈரோட்ல விட்டு வருவாளாம்.
ஆ ஆ அப்படியா?
வரும்போது அபூர்வா போயிட்டு வருவாளாம்.
எவ்வளோ கொழுப்பு அவங்க. நாளைக்கு நாளைக்கு இங்கே பேர் கண்மணியா கையில் அவங்க ஊருக்கு போகிறேன்றா.
நீ ரெடியா இரு.
அவங்க மாமாலாம் வந்திருக்காங்கன்னு அங்கே ஒரே ஆர்வம் அவளுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல போகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து கொஞ்சம் சின்னதாக தான் வந்திருக்கும். இந்த ரெண்டு நாள் பிள்ளைங்க கூட செம்ம ஜாலியாக வந்து போயிருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.